விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழருவி தர்பார் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். இலவசம் குறித்து உங்களுடைய அறிவார்ந்த சிந்தனைக்கு சிலவற்றை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இலவச திட்டங்கள் எங்கள் ஊர் வருவதற்குள் இறந்தே போனோம். அரசே, பாட இலவச திட்டம் பரிசீலனையில் இருக்கிறதா என்று நாவே அருள் என்கிற புதுக்கவிஞர் எழுதிய கவிதைதான் எனக்கு இப்பொழுது நினைவில் நிழலாடுகிறது. இலவச திட்டங்கள் மூலம் ஓர் அரசு மக்களின் ஏழ்மையை அகற்ற முயல்வது ஓட்டை பாத்திரத்தில் தண்ணீரை சேகரிப்பதற்கு ஒப்பானது. அரசிடம் கையேந்தி நிற்கும் மனோபாவம் முதலில் மக்களிடம் மாற வேண்டும். உழைப்பை தராமல் பெறும் பொருள் திருட்டுப் பொருள் என்றார் மகாத்மா காந்தி. உழைக்காமல் உண்பது பாவம் என்கிறது பகவத்கீதை. உழைப்புக்கு வழியில்லாத போது ஏழைகள் எப்படி பசியாறுவது என்ற கேள்வி எழுவது இயல்புதான். இந்த வினாவுக்கு விடை காண்பதுதான் மக்கள் நலன் சார்ந்த அரசின் முதற்கடமை. இந்தியா ஏழை நாடல்ல, ஏழைகளின் நாடு என்றார் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் வி கே கிருஷ்ணமேனன். வளம் மிக்க நாட்டில் வறுமையோடு மக்கள் வாழ்வதற்கு ஒரே காரணம் சரியாக திட்டமிடத் தெரியாத ஆட்சியாளர்கள்தான். உடலில் நோய் தீர நாம் சரியான மருத்துவரை தேடிச் செல்கிறோம். நன்றாக பேசத் தெரிந்தவரா, கவர்ச்சியான தோற்றம் உள்ளவரா என்று நாம் அப்போது முக்கியத்துவம் தருவதில்லை. ஆனால் நம் வாழ்வை நிர்ணயிக்கும் தேர்தல் களத்தில் ஆட்சிக்கலையில் தேர்ந்தவரா என்று ஆராயாமல் பேசத் தெரிந்தவரையும் அழகாயிருப்பவரையும் ஆதரிக்கிறோம். விளைபொருள்களின் உற்பத்தியை அதிகரித்து வேலைவாய்ப்பை பெருக்கி மக்களின் வாங்கும் சக்தியை உயர்த்தினால் அரசிடம் யாரும் கையேந்த வேண்டிய அவசியம் எழாது.
அதற்கு தேர்ந்த பொருளாதார அறிவு தேவைப்படுகிறது. நாம் எல்லா துறைகளிலும் பொருளாதார மேதைகளையும் அறிவியல் அறிஞர்களையும் கல்வியிற் சிறந்தவர்களையும் தொண்டுள்ளம் கொண்ட கர்ம வீரர்களையும் அமைச்சர்களாக பெற்றிருக்கிறோமா என்ன? காந்திய பொருளாதார நிபுணர் ஸ்ரீமன் நாராயண் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் நிகழ்த்திய பட்டேல் நினைவுச் சொற்பொழிவில் குறிப்பிட்ட ஒரு விளக்கம் மிக மிக முக்கியமானது. இலவச திட்டங்களினால் பணத்தை பாழடிக்கும் ஆட்சியாளர்களின் கவனத்துக்கு உரியது. நாள் ஒன்றுக்கு ஒரு ரூபாய் வீதம் வேலைவாய்ப்பற்ற மக்களுக்கு அரசு இலவசமாக வழங்குவதாக வைத்துக் கொள்வோம். ஒரு கோடி மக்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு ரூபாய் என்று ஓராண்டு முழுவதும் வழங்கினால் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் வரும். ஐந்து ஆண்டுகள் இந்த இலவசம் நீடித்தால் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் அரசு மானியமாக ஒதுக்கப்பட வேண்டும். வாக்காளர்களை எளிதில் ஏமாற்றும் வசீகரம் இலவச திட்டங்களில்தான் இருக்கிறது. ஆனால் எந்த இலவச திட்டமும் ஏழ்மையை முற்றாக அகற்றிவிட முடியாது. நம் ஆட்சியாளர்கள் அனைவரும் மரத்தடி கிளி ஜோசியக்காரர்கள். தங்கள் சுயநலத்துக்காக ஒரு கிளி ஜோசியர் கிளியின் சிறகை முறித்து அதன் சுதந்திரத்தை பறித்து கூண்டில் அடைத்து வைப்பார். வியர்வையை நம்பாமல் விதியை நம்பும் ஒருவன் வந்தால் கூண்டை திறந்து கிளியை சீட்டெடுக்கச் செய்வார். சீட்டை எடுத்து கொடுத்ததும் கிளியின் வாயில் ஒரு நெல்மணி வைத்து மீண்டும் கூண்டில் அடைப்பார். இலவச நெல்மணிக்காக கிளி தன் சுதந்திரத்தை இழக்கிறது. ஜோசியக்காரருக்கோ வாழ்க்கை நடக்கிறது. நாமும் இலவசங்களில் நம்மை இழந்து ஆள்பவர்களுக்கு அடிமைகளாகிவிட்டோம். காமராஜர் தாழ்த்தப்பட்டவரும் பிற்படுத்தப்பட்டவரும் அறிவு வெளிச்சம் பெற்று அறியாமை இருட்டிலிருந்து விடுபட கல்வியைத்தான் இலவசமாக தந்தார். பசித்தவன் வயிறு பற்றி எரியும் போது மூளைக்குள் அறிவு சென்று சேராது என்று அனுபவத்தில் உணர்ந்த அவர் பள்ளி பிள்ளைகளுக்கு இலவசமாக மதிய உணவு கொடுத்தார். ஏழ்மையில் பிறந்து ஏழையாகவே இறுதி வரை வாழ்ந்து ஏழைகள் உயர இதயம் விரித்த அந்த மனிதர் மதுக்கடைகளை திறந்து அரசு கருவூலத்தை நிரப்பி இலவசங்களை கடைபரப்பவில்லை. இரண்டு திராவிட கட்சிகளின் ஆட்சிகளில் ஏழை மக்கள் தங்கள் தேவைகளுக்காக அரசிடம் கூச்சமின்றி கையேந்துபவர்களாக மாற்றப்பட்டதுதான் மிகப்பெரிய சமூக கொடுமை.
மக்களுக்கு தேவை வேலை வாய்ப்பு, இலவச மானியம் இல்லை என்பது இந்த அரசுக்கு எப்பொழுது புரியும்? கலைஞர் ரெண்டாயிரத்து ஆறில் சட்டமன்ற தேர்தலின் போது திமுக கழகத்திற்கு வாக்களித்தால் இலவச வண்ண தொலைக்காட்சி, நிலமற்ற விவசாயிகளுக்கு இரண்டு ஏக்கர் இலவச நிலம், இரண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி, விவசாயிகளின் வங்கிக் கடன் ரத்து, ஏழை பெண்கள் திருமணத்துக்கு பதினைந்தாயிரம் ரூபாய், வேலையற்ற இளைஞர்களுக்கு மாதம் முன்னூறு ரூபாய் உதவிப்பணம் என்று இலவச அறிவிப்புகளை அடுக்கினார். எப்படியும் ஜெயலலிதாவிடமிருந்து ஆட்சி அதிகாரத்தை பறித்துவிட வேண்டும் என்பதை தவிர இந்த அறிவிப்புகளுக்கு வேறெந்த சமூக நோக்கமும் இல்லை. இந்த இலவச அறிவிப்புகள் அடங்கிய திமுக தேர்தல் அறிக்கையைத்தான் பொருளாதார மேதையாக தன்னை எண்ணிக்கொள்கிற சிதம்பரம் தேர்தல் கதாநாயகன் என்று மேடைதோறும் வர்ணித்தார். திமுகவின் தேர்தல் அறிக்கையை பார்த்து ஜெயலலிதா அதிர்ந்து போனார். ஒரு கிலோ அரிசி ரூபாய் மூன்று ரூபாய் ஐம்பதுக்கு வழங்கும் போதே அரசுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது. இந்த நிலையில் இரண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசியை எப்படி தர முடியும் என்று ஐயத்தை எழுப்பினார் ஜெயலலிதா. தர முடியும் என்று அன்று மத்திய நிதியமைச்சராக இருந்த சிதம்பரம் கலைஞருக்கு ஆதரவாக சான்றிதழ் சமர்ப்பித்தார். அடுத்த கணமே ஜெயலலிதாவின் குரல் மாறியது. எங்களுக்கு வாக்களித்தால் பொது விநியோகத்தில் வழங்கப்படும் இருபது கிலோ அரிசியில் முதல் பதினைந்து கிலோ அரிசி இலவசம், மீதி பத்து கிலோ ரூபாய் முப்பத்தி ஐந்து கொடுத்து வாங்கிக் கொள்ளலாம். மொத்தமாக பார்த்தால் ஒரு கிலோ அரிசி விலை ரூபாய் ஒன்று எழுபத்தி ஐந்து மட்டுமே. கருணாநிதியை விட இருபத்தி ஐந்து பைசா குறைந்த விலையில் நான் அரிசி வழங்குவேன் என்றார் ஜெயலலிதா. வஞ்சிக்கோட்டை வாலிபன் படத்தில் பி எஸ் வீரப்பா சபாஷ் சரியான போட்டி என்று சொன்ன கதைதான் இது. ஆனாலும் வண்ண தொலைக்காட்சி கலைஞரை ஐந்தாவது முறை ஆட்சியில் அமர்த்திவிட்டது. ஜெயலலிதா ஆட்சியால் அரிசியில் இழப்பு அரசுக்கு ஆயிரம் கோடி ரூபாய். கலைஞரின் ஒரு கிலோ ரெண்டு ரூபாய் திட்டத்தால் இழப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது கோடி ரூபாய். நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கான வியூகம் வகுத்து அண்ணாவின் கனவை நனவாக்குவதாகச் சொல்லி ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி என்று கலைஞர் அறிவித்த பின்பு இழப்பு ரெண்டாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய்.
உணவுப் பொருள் மானியமாக அதற்கு பிறகு அறிவிக்கப்பட்டது நாலாயிரம் கோடி ரூபாய். மற்ற மாநிலங்களில் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்பவர்கள் மட்டுமே குறைந்த விலையில் உணவுப் பொருளை பெறுகின்றனர். தமிழகத்தில்தான் ரூபாய் முப்பதாயிரம் மாத வருவாய் உள்ளவருக்கு கூட ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி வழங்கப்படும் அதிசயம் அரங்கேறியது. நடுத்தர வர்க்கம் வாங்க விரும்பாத அரிசி கள்ள வணிகத்தில் கடத்தப்படுகிறது. எவ்வளவு அரிசி எங்கெங்கு வெற்றிகரமாக இடைத்தரகர்களால் கடத்தப்படுகிறது என்பது ஆழ்ந்த சிந்தனைக்குரிய கேள்வி. இந்த கள்ளப்பணம் இறுதியில் யார் யாருக்கு பங்கு வைக்கப்படுகிறது என்பதும் மிக முக்கியமாக சிந்திக்க வேண்டிய ஒன்று. பொது விநியோகத்தில் வழங்கப்படும் அரிசியின் விலை வெளிச்சந்தையில் கிடைப்பதை விட மிக குறைவாக இருந்தால் கடத்தல் தொடர்கதையாகவே நடக்கும். எந்த அரசும் இந்த கடத்தலை தடுத்து நிறுத்த முடியாது. மது விற்பனையில் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் வரக்கூடிய நிலையில் இந்த அரசு தமிழகத்து மக்களை இன்று வைத்திருக்கிறது. இந்த ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் மக்களிடமே இருந்தால் மக்கள் தங்களுக்கு பிடித்த வண்ண தொலைக்காட்சியை அரசிடம் கையேந்தாமல், கௌரவம் கலையாமல் காசு கொடுத்து கடையில் வாங்கக்கூடுமே. அவர்களுக்கு வேண்டிய வேட்டி சேலையை சுதர்மம் குலையாமல் சுயமாக வாங்கி அணிய முடியுமே. வாங்கிய ஊதியத்தில் பெரும் பகுதியை டாஸ்மாக்கில் அழுதுவிட்டு புழுதி மண்ணில் ஏழை தமிழர் புரள்வதுதானே இந்த தமிழகத்தில் இன்று அன்றாடம் அரங்கேறி கொண்டிருக்கிறது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு மூன்று கோடி மக்களுக்கு மேல் இலவச வேட்டி சேலை வழங்கப்பட்டதாகவும் இதற்கு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டதாகவும் அரசு அறிவித்தது. அணிவதற்கு ஓராடை கூட இல்லாதவர்கள் விழா காலத்திலாவது புத்தாடை உடுக்கட்டும் என்றுதான் இலவச வேட்டி சேலை வழங்கப்பட்டதாக கருணை நிறைந்த கலைஞர் அன்று கூறினார். நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் இரண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி பீடத்தில் அமர்ந்து எண்ணிக்கையில் அடங்காத நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்திய பின்பும் எட்டு கோடிக்கு மேற்பட்ட தமிழரில் மூன்று கோடிக்கு மேற்பட்டவர்கள் மாற்றாடை கூட இல்லாமல் நலிந்து கிடப்பதை நம் முதல்வரின் அறிக்கை அன்றே வெளிப்படுத்தியது.
அரிசி மானியம் சுமார் மூணாயிரம் கோடி ரூபாய், சேலை வேட்டிக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய். இந்த மூவாயிரத்து இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாயில் ஸ்ரீமன் நாராயண் அறிவித்தபடி ஒவ்வொரு ஆண்டும் கிராம தொழில்களை வளர்த்து வேலை வாய்ப்பை பெருக்கி இருக்கலாமே. இலவச திட்டங்களின் மூலமாக தமிழ் சமுதாயத்தினுடைய பொருளாதாரம் நாளுக்கு நாள் நலிவடைந்த நிலையில் இருப்பதை நாம் சிந்தித்து பார்ப்பதே இல்லை. இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசு எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் கடனை வைத்திருக்கிறது. கேட்டால் வளர்ச்சி திட்டங்களுக்காகத்தான் இந்த கடன் வாங்கப்படுகிறது என்று நம்முடைய மரியாதைக்குரிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்கிறார். இந்த தமிழ்நாட்டில் தொடர்ந்து இலவச திட்டங்களின் மூலமாக என்னென்ன துறைகளெல்லாம் பாழ்பட்டு அழிந்து கிடக்கின்றன என்பதற்கு ஒரு பட்டியலை போட்டால் அந்த பட்டியல் மிக நீளமானதாக இருக்கும். இப்பொழுது ஓர் அறிவிப்பு வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் கடந்த எட்டு ஆண்டுகளில் இலவச மின்சாரம், மின்கட்டண மானியம் ஆகியவற்றை நடைமுறைப்படுத்தியதன் மூலம் அரசுக்கு ஒரு லட்சம் கோடிக்கு மேல் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மகளிர் இலவச பேருந்து பயணம் என்று நம்முடைய ஸ்டாலின் அரசு அறிவித்து அந்த திட்டத்திற்காக ஆண்டுக்கு ஏழாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயை இழக்க வேண்டிய நிலையில் இருக்கிறது. மகளிருக்கு மாத உதவி என்று சொல்லி ஆயிரம் ரூபாய் தருவதாக அறிவித்து அதை ஓரளவு நடைமுறைப்படுத்தியதன் மூலமாக நீங்கள் கொடுக்கப்பட்டதை கணக்கு வைத்து ஐந்தாண்டு காலத்திற்கு பார்த்தால் பதினையாயிரம் கோடி ரூபாய் இதற்காக மட்டுமே அரசுக்கு இழப்பாக வந்து வாய்க்கிறது என்றால், இலவச பேருந்து பயணத்தில் ஏழாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் இழப்பு, மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தருவதன் மூலம் பதினையாயிரம் கோடிக்கு மேல் இழப்பு, ஆக ஐந்து ஆண்டுகளில் இருபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் எந்த பயனும் இல்லாமல் இந்த அரசு இலவச திட்டங்கள் என்ற பெயரில் இழப்பை சந்தித்து கொண்டிருக்கிறது என்றால், இதற்கு ஏதாவது நிதி சார்ந்த ஒரு அறிவியல் ரீதியான அணுகுமுறை இருக்கிறதா? நிதி மேலாண்மை குறித்த பிரக்ஞையாவது இந்த அரசுக்கு இருக்கிறதா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருந்துதான் முதன் முதலாக இந்த இலவச திட்டங்கள் புறப்பட்டன.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு தேர்தலில் எப்படியும் காங்கிரஸை வீழ்த்தி திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று கருதிய அண்ணா அவர்கள் ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி வழங்கப்படும் என்று சொன்னாரே, அதுதான் இலவச திட்டங்களின் ஆரம்ப புள்ளி. இன்று அது எங்கே போய் சேர்ந்திருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். பக்கத்திலே இருக்கக்கூடிய கர்நாடக மாநிலத்தில் எப்படியும் ஆட்சியை பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து கைப்பற்றிவிட வேண்டும் என்று கருதிய காங்கிரஸ் வாக்குறுதிகளை அள்ளி வழங்கியது. முக்கியமாக ஐந்து வாக்குறுதிகளை நாங்கள் வழங்குகிறோம், ஆட்சி பொறுப்பில் அமர்ந்தவுடன் இந்த ஐந்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படும் என்று காங்கிரஸ் அறிவித்தது. குடும்ப தலைவிக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய், அரசு பேருந்துகளில் இலவச பயணம், இருநூறு யூனிட் இலவச மின்சாரம், வேலையற்ற பட்டதாரிகளுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய், வறுமை கோட்டிற்கு கீழே வாழக்கூடிய குடும்பங்களுக்கு மாதம் பத்து கிலோ அரிசி என்று தொடர்ந்து ஐந்து வாக்குறுதிகளை எல்லா தேர்தல் மேடைகளிலும் சொல்லி சொல்லி வாக்காளர்களை வசீகரித்து ஆட்சியை கைப்பற்றிய காங்கிரஸ் இன்றைக்கு பொருளாதாரத்தில் எதை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் அங்கே மாநில அரசு தள்ளாடி கொண்டிருக்கிறது. இது அறிவித்திருக்கக்கூடிய இந்த ஐந்து திட்டங்களுக்கு மட்டுமே ஆண்டுக்கு அறுபத்தி இரண்டாயிரம் கோடி தேவைப்படுகிறது. ஆண்டுக்கு அறுபத்தி இரண்டாயிரம் கோடியை எப்படி நாம் செலவழிப்பது? எதன் மூலம் இந்த அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாயை பெறுவது? எந்த வகையில் இதை சமப்படுத்துவது என்று இம்மியும் சிந்தனை செலுத்தாமல் எப்படியும் ஆட்சி நாற்காலியில் அமர்ந்துவிட வேண்டும் என்கிற அதிகார வேட்கையில் வழங்கப்பட்ட ஐந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு முடியாத நிலையில் கர்நாடக அரசு இன்றைக்கு தள்ளாடி கொண்டிருக்கிறது. இப்பொழுது புதுடில்லியில் தேர்தல் வருகிறது. டில்லியில் நடைபெற இருக்கக்கூடிய தேர்தலில் எப்படியும் வெற்றி வாகை சூடி மீண்டும் ஆட்சியில் அமர்ந்துவிட வேண்டும் என்று துடிக்கின்ற ஆம் ஆத்மி வாக்குறுதிகளை இன்றைக்கு வாக்காளர்களுக்கு முன்னால் அள்ளி வழங்கி இருக்கிறது. பெண்களுக்கு மாத உதவித்தொகை இரண்டாயிரத்து நூறு ரூபாய், அறுபது வயது தாண்டியவர்களுக்கு இலவச சிகிச்சை, பூசாரிகளுக்கு மாதம் பதினெட்டாயிரம் ரூபாய், ஆட்டோ ரிக்ஷா ஓட்டக்கூடியவர்களுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் காப்பீடு, ஒவ்வொருவருக்கும் இலவச குடிநீர், இலவச மின்சாரம், இலவச கல்வி என்று ஆம் ஆத்மி வழங்கி இருக்கின்ற வாக்குறுதிகளை பார்த்து அதிர்ந்து போன காங்கிரஸ் அதைவிட கூடுதலான வாக்குறுதிகளை வழங்கினால்தான் ஆம் ஆத்மியிடமிருந்து ஆட்சியை கைப்பற்றி நாம் அதிகார நாற்காலியில் அமர முடியும் என்று கணக்கு போட்டது. உடனே காங்கிரஸ் கட்சி தன்னுடைய வாக்குறுதிகளை வழங்கி இருக்கிறது. ஐநூறு ரூபாய்க்கு சமையல் கேஸ் சிலிண்டர், இலவசமாக அத்தனை பேருக்கும் ரேஷன் வழங்கப்படும். முன்னூறு யூனிட் வரை இலவச மின்சாரம். பெண்களுக்கு மாதம் ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய். ஆம் ஆத்மி ரெண்டாயிரத்து நூறு ரூபாய் தானே தருவதாக சொன்னது. இதோ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு மாதம் ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் தருவோம் என்கிறது காங்கிரஸ். இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ காப்பீடு. வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மாதம் எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் நிதி உதவியாக தரப்படும் என்றெல்லாம் காங்கிரஸ் வாக்குறுதிகளை வழங்கி இருக்கிறது. பார்த்தது பாரதிய ஜனதா கட்சி. ஆம் ஆத்மியிடமும் காங்கிரசிடமும் தோற்று விடுவதற்கு பாரதிய ஜனதா கட்சி நினைக்குமா? இந்த ஆம் ஆத்மியிடமிருந்து ஆட்சியை கைப்பற்ற வேண்டும். அந்த ஆட்சி மறந்தும் காங்கிரசின் பக்கம் போய்விடக் கூடாது என்று கருதிய பாரதிய ஜனதா கட்சி வாக்குறுதிகளை மிக அதிகமாகவே அள்ளி வழங்கி இருக்கிறது. பெண்களுக்கு மாதம் ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய், அடல் பிஹாரி கேன்டீனில் ஐந்து ரூபாய்க்கு சாப்பாடு, கேஸ் சிலிண்டர் மானியம் ஐநூறு ரூபாய், ஹோலி தீபாவளி போன்ற பண்டிகைகளுக்கு இலவச சிலிண்டர், கர்ப்பிணிகளுக்கு ஊட்டச்சத்து பொருட்களோடு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் நிதி, ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு, அறுபது வயதுக்கு மேல் ஆனவர்களுக்கு மாத பென்ஷன் ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய், எழுபது வயதுக்கு மேல் மூவாயிரம் ரூபாய், முதியோருக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குறுதி பட்டியல் வளர்ந்து கொண்டே போகிறது. இலவசங்களை வழங்குவதனாலேதான் இந்த தேசத்தின் பொருளாதாரம் தேக்க நிலையை அடைகிறது, உயரிய வளர்ச்சியை பெற முடியாமல் போகிறது என்று மேடைதோறும் முழங்குகிற பிரதமர் மோடியினுடைய பாரதிய ஜனதா கட்சிதான் இவ்வளவு வாக்குறுதிகளை அள்ளி தெளித்திருக்கிறது என்றால், இங்கே வாக்குறுதிகளை வழங்குவதில், வாக்காளர்களை ஏமாற்றுவதில், வசீகரமாக தங்கள் பக்கம் இழுத்து அவர்களை மோசமான பள்ளத்தில் தள்ளுவதில் எந்த கட்சிக்கும் ஒரு வேற்றுமையும் இங்கே இல்லை. நமக்கு வேண்டியது உழைக்க சந்தர்ப்பமோ வேலை வாய்ப்போ இல்லை. வீடு தேடி வரும் சாப்பாட்டு சுகம், விசிராந்தியாக சாய்ந்து கொண்டு பழமை பேசிக்கொண்டு இந்த இலவசங்களில் மூழ்கிப் போவதே நம் லட்சியம். ஆரம்பிக்கப்பட வேண்டிய எத்தனை தொழிற்சாலைகளின் முதலீடுகள் இதற்காக இங்கிருந்து திசை திருப்பப்படுகின்றன. எத்தனை பள்ளிக்கூடங்களும் பல்கலைக்கழகங்களும் வளர்ச்சி இல்லாமல் முடக்கப்படுகின்றன என்பது பற்றியெல்லாம் நமக்கு கவலை இல்லை. அரசியல்வாதிகளுக்கும் கவலை இல்லை. ஈர்க்குச்சி ஓசியில் கிடைக்கிறது என்றால் காசு கொடுத்து பல்செட்டு வாங்கும் வர்க்கம் நாம். போயும் போயும் ஓட்டு போடவா யோசிக்கப் போகிறோம்?
இவ்வளவு அறிவார்ந்த வாக்குமூலத்தை வழங்கியவர் யார் என்று கேட்கிறீர்களா? இவ்வளவு தெளிவாக நம் வாக்காளர்களின் மனோநிலையை படம் பிடித்து காட்டியவர் கலைஞரின் மகள் கனிமொழி. ஜெயலலிதா முதல்வராக இருந்த பொழுது கனிமொழி எழுதியது கலைஞரின் ஆட்சிக்கும் அட்சரம் பிசகாமல் பொருந்தியது. இன்று ஸ்டாலினுடைய ஆட்சிக்கும் அட்சரம் பிசகாமல் பொருந்துகிறது. பூக்களின் வண்ணமும் வாசமும் வேறாக இருந்தாலும் தேன் ஒன்றுதான். அதே போன்று எத்தனை கட்சிகள் ஆட்சி நாற்காலியில் வந்து அமர்ந்தாலும் அவற்றினுடைய பெயர் பலகை மாறினாலும் செயல் ஒன்றுதான். அந்த செயல் வாக்காளர்களை இலவச அறிவிப்புகளின் மூலம் ஏமாற்றி அதிகாரத்தை கைப்பற்றுவது என்பதை தவிர வேறு எதுவும் இல்லை.